Mahanadhi serial அப்கமிங்கில் இப்போ காவேரி வீட்டிலேருந்து எல்லாரும் வரும்போது காவேரி கரெக்டாக கையில் பேக்கை வச்சிருக்கிறத பார்த்துட்டு எல்லாருக்கும் ரொம்ப அதிர்ச்சி ஆகுது. ஏன் காவேரி இப்படி பண்ண, ஏன் எங்கள்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லலை, இப்போ பையெடுத்துட்டு நிற்கிறே, எங்கே போகலாம் அப்படின்னு நிற்கிற, வீட்டுக்கு தான் வருவியா, அதுவும் வேற எங்கேயாவது போவியா, குடும்பம் குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு சுயநலமாக வந்து இருப்ப, கொஞ்சமாவது இருக்கணும் காவேரி, அதை முதல்ல புரிஞ்சுக்கோ, இப்போ நீ எங்கே கிளம்புற அப்படின்னு சொல்லி சாரதா வந்து அழுகுறாங்க. தயவுசெய்து என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து சொல்கிறாங்க. இப்போ அதே டைமில் பசுபதியாக இருக்கட்டும், அதே மாதிரி அன்பரசு ரெண்டு பேருமே வந்துடுறாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் வந்து காவேரி குடும்பத்தை ரொம்ப கேவலமாக பேசினது மட்டும் இல்லாமல் காவேரி வந்து சொல்கிறாங்க, இப்போ வந்து யாரும் எந்த பிரச்சனையும் இங்கே பண்ணக்கூடாது, எந்த சத்தமும் வரக்கூடாது, கான்ட்ராக்டில் நீட்டாக வந்து எழுதியிருக்கு, கையெழுத்தும் வாங்கியாச்சு. அதே மாதிரி இப்போ விஜய் வந்து காவேரியை வெளியில் அனுப்ப ரெடி ஆயாச்சு. காவேரி வந்து வெளியில் போக வேண்டியதான். மாப்பிள்ளை இங்கே பாருங்கள், கரெக்டாக நான் தானே வெண்ணிலா வந்து இது பண்ணேன், எப்படி நான் அவங்க ரெண்டு பேரையும் பிரிச்சனோ அதே மாதிரி இப்போ வெண்ணிலாவையும் கூட்டிகிட்டு வந்தனால இனிமேல் காவேரி அனுப்பணும்னா நீங்கள் வெண்ணிலாவை கல்யாணம் பண்ணிவிட்டு புதுசாக ஒரு வாழ்க்கையை ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து அன்பரசாக இருக்கட்டும், அதே மாதிரி பசுபதியுமே அவ்வளோதான், இனிமேல் லைஃப் வந்து உங்களுக்கு வெண்ணிலாவோட தான் அப்படிங்கிற மாதிரி பேச, எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசாதீங்க, எல்லாரும் வாயை மூடுங்க அப்படின்னு விஜய் வந்து சொல்ல, நீங்கள் பேசாமல் இருங்க விஜய் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து பேசி அழுறாங்க. இன்னொரு பக்கம் தாத்தா, ஸோ தாத்தா வந்து நான் சொல்கிறது கொஞ்சம் கேளுமா சாரதா, அவசரப்படாதீங்க அப்படின்னோடனே, இல்லை தாத்தா, எப்போவுமே உங்களுக்கு நான் சொந்த பேத்தி மாதிரி எப்போவுமே உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நான் செய்வேன், ஆனால் இன்னுமே இந்த வீட்டில் இருக்க முடியாது, விஜயோட பொண்டாட்டியே இருக்க முடியாது, உங்களுக்கு பேத்தியாக எப்படி தாத்தா நான் இந்த வீட்டில் அது மட்டும் இருந்து என்னால் இருக்க முடியும், நான் கிளம்புறேன், போதும் விஜய், நீங்கள் நடித்தது எல்லாமே போதும், குடும்பத்துக்காக நீங்கள் நடிச்சு நடிச்சு உங்களோட ரெட்டை வேஷத்தை தயவு செய்து காட்டாதீங்க, நீங்கள் தானே சொன்னீங்க கான்ட்ராக்டில் சைன் வாங்கியாச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு, பேக் பண்ணு அப்படின்னு நீங்கள் தானே சொன்னீங்க, அதனால தான் நான் கிளம்புறேன், திரும்பவும் இப்போ எதுக்கு நடிக்கிறீங்க, உங்கள் வார்த்தையை நம்பி நம்பி நான் ஏமாந்து போனது போதும் அப்படின்னு சொல்ல, சிஸ்டர் நீங்களாவது சொல்லுங்க அப்படின்னு கங்கா கிட்ட விஜய் வந்து கேட்க, ஸோ கங்கா வந்து சொல்கிறாங்க, என்னை ப்ளீஸ் விஜய், நீங்கள் தான் சைனும் வாங்கிட்டீங்க டிவோர்ஸ் பேப்பரில், அப்புறம் என்ன இப்போயுமே கிளம்புன்னு சொல்லிட்டீங்க, என் தங்கச்சி வந்து ரொம்பவே பாவம், ஒரு ஒரு நாளும் என்கிட்ட சொல்லி அழுவா, இந்த மாதிரி எனக்கு பயமாக இருக்குக்கா, நான் வீட்டை விட்டு வெளியில் வந்துடணும் பயமாக இருக்குது, விஜய் என் மேலே பாசமாக இல்லைன்னு புலம்புவா, ஒரு ஒரு தடவையும் நான் தான் அவளை சமாதானப்படுத்தி நான் வந்து இங்கே அனுப்புவேன், ஆனால் நீங்கள் வந்து இப்படி பண்ணுவீங்க நான் கொஞ்சம் கூட நினைக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் வந்து கங்கா சொல்ல, காவேரி நான் புரிஞ்சுக்கோ காவேரி, நான் சொல்கிறத சொல்ல வரதை புரிஞ்சுக்கோ, நான் தான் தப்பு பண்ணிட்டேன், எல்லாத்தையும் உங்ககிட்ட நான் பேசியிருக்கேன், நான் பெரிய முட்டாள்தனம் பண்ணிட்டேன், நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு அடிச்சுக்கிட்டு அழுறாரு விஜய். ஸோ காவேரி என்ன முடிவெடுக்க போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.